Hello friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான vlog என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்த ஒரு நாளுங்க இது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு நான் வந்து இந்த இடத்துக்கு போயிட்டு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நாம் வந்து இன்றைக்கி கிளம்ப போகிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தாங்க. திருப்பதி vlog தான் இன்றைக்கி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி புக் பண்ணேன், எப்படி போயிட்டு வந்தோம், அங்கே என்னென்ன விஷயம்லாம் நடந்தது, எதிர்பார்க்காத சில நிகழ்வுகள்லாம் நடந்தது, அதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே நாலு மணிக்கு எழுந்து பக்தி மயமாக காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாமிக்கு வந்து கற்கண்டு நெய்வேத்தியம் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வீட்டிலேருந்து ரொம்ப சிறப்பாக கிளம்பியாச்சுங்க. கிளம்பிட்டு நம்ம வந்து எட்டு மணிக்கு தரிசனம் இல்லையா, அதனால நம்ம கோயிலில் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அன்னதானம் சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் போனோம். நாம் ஒன்று நினச்சா நடக்கிறது ஒன்றா இருக்குது, அந்த மாதிரி ஆயிடுச்சு சூழ்நிலை. சொல்லப்போனால் நான் புக் பண்ணதே வந்து மேல் திருப்பதி அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வந்து நான் வந்து ஆப் டவுன்லோட் பண்ணி ஆப்பில் வந்து புக் பண்ணேங்க. ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா ஸ்பெஷல் டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு நாலு பேருக்கு ஸ்பெஷல் டிக்கெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லட்டு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் பர் லட்டுன்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. அதனால் அது ஒரு எட்டு லட்டு போட்டிருந்தேங்க. தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணிட்டேன். அப்புறம் நான் சொன்ன மகா அப்பா கிட்ட, நான் பாருப்பா புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் சொன்னார், நீ சொல்கிற மாதிரி இரநூறுபாலாம் கிடையாது ஸ்பெஷல் டிக்கெட்டு, முந்நூறுரூபா மேல் திருப்பதிக்கு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் வந்து காமிச்ச பிறகு தான் சொன்னார், இங்கே பாரு அம்மாவாரி டெம்பிள்னு இருக்குது, அம்மாவாரி டெம்பிள்னால் கீழ் திருப்பதிக்கு தான் நீ புக் பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னாருங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது, சரி ஓகே புக் பண்ணிட்டோம் அப்படின்றதுனால கேன்சல் பண்ண வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்புனோங்க. இதுதான் இந்த கோயிலுக்கு போகிறதுக்கான பெரிய விஷயமே. அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் திருப்பதி போயிட்டு. சரி இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்லேயாச்சும் திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் வாழ்க்கையில் ஏதாச்சும் திருப்பம் வரும். ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது, எந்த ஒரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகவே மாட்டேங்குது, எல்லாத்துலேயும் முயற்சி பண்ணி. அதனால் இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சேங்க. அதே போல் திருப்பதி போயிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணிட்டேன். ஆனால் வந்து நம்ம கோயிலுக்கெல்லாம் போகிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் நாம் நினைப்போம் நாம் தான் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முயற்சிகள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. கடவுள் வந்து நம்மளை இன்னும் கூப்பிடல அப்படிங்கிறது தான் அர்த்தம் மாதிரி தெரியுதுங்க. நாம் நினச்சாலும் கடவுள் வந்து நம்மளை பார்க்கறதுக்கான அந்த அனுமதி வந்து இன்னும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி மாற்றி பண்ணிகிட்ருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணிவிட்டு போனோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும், குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா. இது வந்து திருப்பதிக்கு கீழ் திருப்பதி போயிட்டு எட்டு மணிக்கு தர்ஷன் டைம். ஆனால் நாங்கள் போனதே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதரை மணி ஆயிடுச்சு. சரி நம்ம போயிட்டு நம்ம சாமியை வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா நான் வந்து அந்த டிக்கெட் எடுத்தேன் இல்லைங்களா, அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுக்கவே இல்லை. சரி ஓகே, நம்ம அங்கே எங்கேயாச்சும் நெட் சென்டர் இருந்தால் அங்கே போயிட்டு நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரலாம், பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டு கிளம்பலாம் உடனே, ஸ்பெஷல் டிக்கெட் இல்லையா சீக்கிரம் பார்த்துட்டு வெளியே வந்துடலான்னு நினச்சி பிளான் பண்ணாங்க. ஆனால் அங்கே போன உடனே நெட் சென்டர் கடைக்கு போன உடனே கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. கரண்ட்டும் இல்லை. பாருங்கள், பெருமாளை தான் பார்க்க முடியலன்னு பார்த்தா தாயாரும் நம்மளை பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தடங்கல் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அவ்வளோ மனசு வேதனையாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் வந்துருச்சு. சரி ஓகே, கரண்ட் வந்துருச்சு இல்லை நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு போனால் ஆப்பே வந்து ஓப்பன் ஆகலைங்க. கேட்டதுக்கு வந்து டெக்னிக்கல் இஷ்யூ, அதனால ஆப் வந்து ஓப்பன் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களே வந்து கோயில் உள்ளே இருக்கிறவங்க கிட்ட காண்டாக்ட் பண்ணி கேட்டதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப் சுத்தமாக ஓப்பனே ஆகலை. நானும் அந்த அந்த டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோடும் பண்ணி வைக்கல. இவ்வளோ பிரச்சனையாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் எங்கே எங்கேயோ பேசி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நான் வந்து ஆன்லைனில் தானே பே பண்ணேன், அதனால பே பண்ணதுக்கான அந்த ப்ரூஃப் மட்டும் வந்து ஜெராக்ஸ் எடுத்து காமிச்சிட்டு அது அதையே வந்து காமிச்சிட்டு அப்படியே ஸ்பெஷல் டிக்கெட்டாக உள்ளே போயிட்டோங்க. எட்டு மணிக்கு தர்ஷன் பார்க்கணுன்னு சொல்லிட்டு நாங்கள் டிக்கெட் எடுத்தவங்க நாலு மணிக்கு தாங்க சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தோம். அது வரைக்குமே நாங்கள் சுற்றி சுற்றி பார்த்து அப்படியே வந்து அப்செட் ஆகிட்டோம். அட கடவுளே, என்னடா இது நமக்கு வந்த சோதனை, கடவுள் இப்படியெல்லாம் சோதிக்கிறாரேன்னு சொல்லிட்டு அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் சாமியை ஒரு வழியாக பார்த்துட்டு வந்துட்டு நம்ம போயிட்டு அங்கே வந்து அன்னதானம் போட்டாங்க. அதனால் அன்னதானம் நாலரை மணியே ஆச்சுங்க அன்னதானம் சாப்பிட்றதுக்கு. நல்லா இருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மட்டும் கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்தது. மற்றபடி அதை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வரதராஜ பெருமாள் கோயிலை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி பத்து ரூபாவோ இருபது ரூபா தாங்க ஒரு ஆளுக்கு. அதை கொடுத்துட்டு வந்து இங்கே வரதராஜ பெருமாள் கோயிலையும் உள்ளே வந்து சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து ரெண்டு யானைங்க இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்தாங்க, ரெண்டு பேருமே சூப்பராக இருந்தாங்க. ஒருத்தர் வந்து வயசான மாதிரி இருந்தார், இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வயசு சின்ன வயசாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு யானை இருந்தது. பழம்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு நாங்களும் வந்து அங்கேருந்து மூவ் ஆகிட்டோம். அப்படியே கடை வீதி ஓரமாக பார்த்துக்கிட்டு வரலான்னு பார்த்தா ஃபுல்லாக மழைங்க. ஜோன்னு மழையில் நனைஞ்சது. அப்படியே வந்து தலையெல்லாம் ஃபுல்லாக ஈரமாயிருச்சு. ஸ்பெஷல் டிக்கெட்டு காமிக்காமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜெராக்ஸ் காப்பியை வச்சு சாமியை மட்டும் பார்த்துட்டோம். எட்டு லட்டு எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கவுண்டரில் கேட்டால் அவங்க சொன்னாங்க, ஆப் வந்து எப்போ ஓப்பன் ஆகுதோ அப்போ நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து ஃபோன்லேயே கூட காமிச்சிடுங்க, நாங்கள் வந்து எட்டு லட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க. சரி ஓகே சார், நம்ம வந்து சாமியை பார்த்துட்டு வெளியே வர்றதுக்குள்ளவாச்சும் அந்த ஆப்பு ஓப்பன் ஆகுதா அப்படின்னு பார்த்தா அப்போவும் அந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகவே இல்லைங்க. நான் செஞ்ச ஒரு சின்ன தப்பு இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் ரொம்ப அசால்ட்டாக இருந்தேன், நம்ம போனால் போய் பண்ணிக்கலாம், அங்கே நெட் சென்டராக இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் இந்த விஷயம் வந்து அவ்வளோ மனசளவில் ரொம்ப ஒரு கஷ்டத்தை வந்து கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தாலும் ஓப்பன் ஆகலை. வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வெளியே வந்து அப்புறம் பஸ் ஸ்டாண்ட் போன பிறகு வந்து பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்த பிறகு ஓப்பன் பண்ணால் ஆப் ஓப்பன் ஆகுதுங்க. அந்த லட்டு லாஸ்ட் வரைக்கும் வாங்கவே முடியல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாலு பேருக்கு நாலு லட்டு மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இந்த பெருமாளோட இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. இந்த சிலை மாதிரி இருக்கிறது. இது வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். நாலு தோரணங்கள் வந்து நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஒன்று இருபத்தஞ்சி ரூபான்னு சொல்லிட்டு. பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு அப்படியே கடை வீதி ஓரமாக வேடிக்கை பார்த்துட்டே வந்தோம். மழையும் வந்தது. அதுக்கப்புறம் வந்து ஆட்டோ பிடிச்சிட்டு நாங்கள் வந்து கிளம்பி பஸ் ஏறிட்டோங்க. இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் வந்து நம்ம ந நாம் ஒன்று நினைக்கும், அதே இப்போ நடக்கிறது ஒன்றா இருக்கும். இந்த மாதிரி ஏதாச்சும் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மழை பாருங்கள் ஜோன்னு பெஞ்சிட்ருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு போகி அன்னைக்குங்க நாங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வந்து வந்துட்டுருக்கிறது. போகி அன்னைக்கு காலையில் வந்து வீட்டில் வந்து அதெல்லாம் அந்த இதெல்லாம் எரிச்சிட்டு குளிச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு கிளம்பி வந்தோம். நைட்டு போனால் பத்து மணிக்கெல்லாம் அவ்வளோ ரஷ்ஷுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். அப்புக்குட்டி ஃபுல்லாக நனைஞ்சிட்டான். அதனால அவனுக்கெல்லாம் ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டேன். ஏன்னா வந்து டவல் எடுத்துகிட்டு வரல, சின்னதாக ஹேண்ட்கி மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். மழைக்கு ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு நாங்களும் பஸ் ஏறிட்டோங்க. வேலூர் பஸ் வந்துருச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.